Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க நேச்சுரலாக ட்ரை பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து முயற்சி பண்ணி பார்ப்பாங்க. இவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அதில் சில விஷயங்களுக்கு பின்னாடி அறிவியல் பூர்வமான உண்மை இருக்கும், காரணம் இருக்கும், அது ஒர்க் ஆகும். சில விஷயங்கள் வந்து அது கட்டுக்கதையா இல்லை பொரளியா என்னன்னே தெரியாது, யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்க. அதை வந்து அவங்களுக்கு நம்பி ஃபாலோவும் பண்ண முடியாது. ஆனால் ஒரு மாதிரி கன்ஃபியூஷன்ஸ்லேயே இருப்பாங்க. ஒருவேளை அது உண்மையாக இருக்குமோ, நம்ம ட்ரை பண்ணாமல் இருக்குமே, நம்ம பண்ணலாமா, அந்த மாதிரி நிறைய டவுட் வரும். அதில் வந்து நிறைய பேர் கேட்கக்கூடியது, இந்த பீரியட்ஸ் அப்போது கணவரோட சேர்ந்துருந்தால் கருத்தரிக்க முடியுமா, இல்லைனா பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கணவரோட சேர்ந்துருந்தால் கருத்தரிக்க முடியுமா அப்படின்றது. அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் என்னென்னா, அந்த டைமில் கர்ப்பவாய் ஓப்பனாக இருக்கும். ஸோ கர்ப்பவாய் ஓப்பனாக இருந்தால் உள்ளே ஸ்பெர்ம் போயிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பாதி புரிஞ்சு பாதி புரியாமல் சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர் இல்லை, ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, எங்கள் வந்து பாட்டி சொல்கிறாங்க இந்த மாதிரி பீரியட்ஸ் முடிஞ்சோன்னே நீ சேரு கணவரோட அப்படின்னு. ஸோ இந்த மாதிரிலாம் இதெல்லாம் உண்மையாக, இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கான்றதை இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பீரியட்ஸ் அப்போ சேர்ந்தால் முதல்ல கருத்தரிக்க முடியுமானா 100% கிடையவே கிடையாது. பீரியட்ஸ் அப்போது நமக்கு உள்ள எக்கே இருக்காது, எக்கே க்ரோத்தே ஆயிருக்காது. கருமுட்டை எப்போ வளர ஆரம்பிக்கும்னா பீரியடான 2-3வது நாள்லேருந்து வளர ஆரம்பித்து ஒரு 15வது நாள் தான் வெளிவரும். மினிமம் 10-12 நாள் ஆகும் எக் ரிலீஸ் ஆகிறதுக்கு. ஃபாலிகுலர் ஸ்டடியில் ஊசி போட்டு மருந்து போட்டு கருமுட்டை வளர்றவங்களுக்கே 12வது நாள் தான் எக் ரிலீஸ் ஆகும். எக் ரிலீஸ் ஆனால் தான் அது கூட ஸ்பெர்ம் போய் பேபி ஃபார்ம் ஆகி நமக்கு ப்ரெக்னன்சி ஆக முடியும். ஸோ பீரியட்ஸ் அப்போ எக்கு க்ரோத்தே ஆயிருக்காது. அப்போம்போது உள்ளே ஸ்பெர்ம் போனால் என்ன, போகாட்டினா என்ன? எக்கே இல்லாதப்போ உள்ளே போனாலும் போகாட்டினாலும் நம்மளால் ப்ரெக்னென்ட் ஆகவே முடியாது. ஸோ அது உண்மை கிடையாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி சேரும்போது தேவையில்லாத பிரச்சனை, இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. போத் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே இது வந்து ஒரு ஹெல்த்தியான விஷயம் கிடையாது. இது வந்து எப்படி சொல்கிறது, இது வந்து ஒரு நல்ல விஷயமே கிடையாது. ரெண்டு பேருக்குமே தேவையில்லாத இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பீரியட்ஸ் அப்போ கூடவே கூடாது. பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் சேரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமும் இதே தான். எக்கு க்ரோத், ஓவலேஷன் இதெல்லாம் வந்து பீரியட்ஸ் முடிஞ்ச உடனே ஆகாது. எக்கு வந்து அப்போ தான் க்ரோத் வந்து குட்டி குட்டியாக ஒரு செடி எப்படி வளருதோ அதே மாதிரி எக்கு குட்டி குட்டியாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும் நம்மளோட ஓவரியில். அது வந்து வளர்ந்து எப்போ டியூபுக்கு வரும்னா ஓவலேஷன் அப்போ தான் டியூபுக்கு வரும். டியூபுக்கு வந்திருந்தால் தான் கருமுட்டையோட ஸ்பெர்ம் வந்து மீட் ஆக முடியும். ஓவரிக்குள்ளே போய் ஸ்பெர்ம்னால் துளைக்க முடியாது. ஸோ டியூபுக்கு வர்றதுக்கு அதுக்கு வந்து 10-12 நாள் ஆகும். ஸோ நீங்கள் பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமே நீங்கள் சேர்ந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆக முடியாது. ஸோ அப்போ ஏன் இதை வந்து இப்படி சொல்கிறாங்க? நான் சொன்ன மாதிரி இப்போ பீரியட்ஸ் அப்போ சேர்ந்தா ஒரு பிரச்சனை ரெண்டு பேருக்குன்னு சொல்கிறீங்களே, இன்ஃபெக்ஷன் ஆகணும். பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து சேரலாமா? பீரியட்ஸ் அப்போ தானே சேரக்கூடாது, முடிஞ்சோடனே சேரலாமான்னா சேரலாம். அதனால எந்த ஒரு யூஸ் இல்லை, ஆனால் சேர்ந்துக்கலாம். ஏன்னா பீரியட்ஸ் தான் முடிஞ்சிருச்சு இல்லை. நம்ம வந்து கணவரோட இணையன்றது குழந்தைக்காக மட்டும் கிடையாது, எப்போனாலும் இணைஞ்சிக்கலாம். ஸோ ஓவலேஷன் இது பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமே நீங்கள் சேர்ந்துக்கலாம். இப்போ வந்து எதுக்கு அப்போ இது ஒரு நல்லதுன்னு சொல்கிறாங்க, பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் சேரணுன்றது எதுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமே நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே வந்து ஸ்பெர்ம் வந்து 3 4 5 நாளைக்கு சுற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு வாரம் கூட ஸ்பெர்ம் வந்து ஹெல்த்தியான ஸ்பெர்ம்னா சுற்றும். அதே மாதிரி உங்கள் யூட்ரஸ் வந்து ஒரு நல்ல யூட்ரஸாக இருக்குது, உங்கள் பாடி வந்து ரொம்ப ஹீட்டாக இல்லை, நல்லா க்ளீனாக இருக்கீங்க, உங்கள் பாடி நல்லா ஒயிட் டிஸ்சார்ஜ்லாம் கரெக்டாக இருக்குன்னும் போது அந்த உள்ளே போன விந்தணு வந்து 5லேருந்து 7 நாள் உயிரோடு இருக்கும். ஸோ என்ன ஆகும்னா, உங்களுக்கு எப்போ எக் ரிலீஸ், ஒருவேளை சிலருக்கு ஏர்லியாக எக் ரிலீஸ் ஆயிரும்ல, அந்த மாதிரி எக்கு சீக்கிரம் ரிலீஸ் ஆனால் கூட ஆல்ரெடி ஸ்பெர்ம் உள்ளே இருக்கும்போது நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. ஸோ அதுதான் ஒரு காரணம், பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமே சேர்ந்தால் கர்ப்பம் அடைவீங்க அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு. மற்றபடி பீரியட்ஸ் அப்போயோ பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறையோ நீங்கள் சேர்றதுனால கரு உண்டாயிரும், கரு தங்கிரும், கர்ப்பவாய் ஓப்பன் ஆகிருக்கும் அப்படின்லாம் கிடையாது. கர்ப்பவாய் வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு தான் கர்ப்பவாய் ஓப்பன் ஆகிருக்கணும், குழந்தை வெளியே வர்றதுக்கு. ஸ்பெர்ம் உள்ள ஸ்பெர்ம்ன்றது ரொம்ப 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 க்யூட்டாக, சாரி ரொம்ப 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 குட்டியாக இருக்கும். அது வந்து உள்ளே போயிடும். அதுக்கு கர்ப்பவாய் ஓப்பன் ஆகணுன்றதுலாம் அவசியமே கிடையாது. ஸ்பெர்மோட வேலையே வந்து அதை துளைச்சி உள்ளே ஓட்டை போட்டு போகிறது தான். அதுக்கு வந்து கர்ப்பவாய் ஓப்பன் ஆகணுன்றதெல்லாம் தேவையே கிடையாது. அது உள்ள தாராளமாக போயிடும். ஸோ நீங்கள் ஓவலேஷன் பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தாராளமாக பீரியட்ஸ் 4 நாள் 5 நாள் முடிஞ்சிருச்சுன்னா 6 7வது நாளில் தாராளமாக நீங்கள் சேர்ந்துருக்கலாம். ப்ரெக்னென்ட் அடைகிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்பும் ஆகும். அது நிறைய பேருக்கு ஒர்க்கும் ஆகிருக்கு. நான் சொன்ன மாதிரி சீக்கிரம் ஓவலேஷன் ஆனால் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க, அந்த ஒரு காரணம் தான். மற்றபடி உங்களோட பீரியட் சைக்கிள் வந்து 30 32 நாள் இருக்குன்னா உங்களுக்கு 10ஆம் தேதி 12ஆம் தேதி 7ஆம் தேதி 8ஆம் தேதியெலாம் உங்களுக்கு வந்து ஓவலேஷன் ஆகாது. 13 14 நாள் தான் ஆகும். ஸோ அந்த மாதிரி சைக்கிள் இருக்கவங்களுக்கு இது ஹெல்ப் ஆகாது. பட் நம்ம ட்ரை பண்ணலாம், நிறைய பேர் சொல்கிறாங்கன்றனால ட்ரை பண்ணலாம். ஆனால் பீரியட்ஸ் அப்போது தயவு செஞ்சு சேராதிங்க, அது வந்து வேஸ்ட்டு, அது ஒர்க்கே ஆகாது. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பேர் இது சொல்கிறாங்க அது சொல்கிறாங்க, நம்ம ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. அது எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், இல்லைனா தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னோட பேர் ஸ்ரீஜான். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.